Myv3ads தோழமைகளுக்கு வணக்கம். இப்போ இந்த பதிவு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக, அதாவது லாஸ்ட் ஒரு டூ டு த்ரீ டேஸில், அதாவது இந்த hearing date last hearing date முடிஞ்சப்ப இருந்து பார்த்தீங்கன்னா அது அப்ரூவல் கொடுத்துட்டாங்க. அதை பேஸ்டு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் Myv3ads இருபத்தி ஒன்று முதல் புது பொலிவுடன் வரப்போகுது, இருபத்தி அஞ்சு முதல் வரப்போகுது, இல்லை வருகிற ஒன்றாம் தேதி முதல் வரப்போகுதுன்னு சொல்லி ஏகப்பட்ட விஷயங்கள் போட்டிருக்காங்க. அது உள்ளே போய் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கிடையாதுங்க. ஆக்சுவலாக சொல்லிட்டு இருக்காங்க, செஞ்சிட்ருக்காங்க, இப்படி தான் ஒரு சில தகவல் போயிட்டுருக்கு. இன்னொரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா, அதாவது எம்டிக்கு சொந்தக்காரர் போல் சில பேர் வீடியோலாம் போட்டுட்ருக்காங்க. பட் அது நமக்கு தேவையில்லாத கருத்துக்கள். பட் இந்த பதிவு எதுக்குன்னா, இதை எல்லாரையும் இந்த மாதிரி தகவல்கள் எல்லாம் நம்ப வேண்டாம் அப்படின்னு சொல்கிறதுக்காக தாங்க. ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எம்டிக்கு வந்து ஆர்டர் காப்பி வந்துச்சு இல்லைங்களா? ஸோ நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஸோ இன்கேஸ் நிறைய பேர் பார்க்காதவங்க இருந்தீங்கன்னா அந்த பதிவு தாங்க நான் இப்போ பேச போகிறேன். ஸோ அதை பற்றி பேச போகிறேன். இன்கேஸ் உங்களுக்கு இதை பற்றி தெரிஞ்சுன்னா அந்த வீடியோ ஸ்கிப் பண்ணிடுங்க. இன்கேஸ் அது என்ன நடந்திருக்கு அப்படின்றது தெரியாத பட்சத்தில் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டினியூவாக பாருங்கள். ஸோ அந்த ஆர்டர் காப்பி வந்து வந்திருக்குங்க. லாஸ்ட்டாக ஹியரிங் டேட் வந்து அப்ரூவல் கொடுத்துருக்கா இல்லைங்களா, அதாவது இஷ்யூ ஆஃப் சர்வீஸில். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் காப்பி வந்திருக்கு. அந்த ஆர்டர் காப்பியில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மனுதாரர், அதாவது குற்றம் சாட்டப்பட்டவர் பார்த்தீங்கன்னா எல்லா மாதமும் பார்த்தீங்கன்னா ஒன்றாந்தேதி வந்து கையெழுத்து போடுற மாதிரி தான் இப்போ ஆர்டர் காப்பியில் வந்திருக்கு. ஸோ அதுக்கு ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆப்போசிட் தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க, நீங்கள் வெளியே விட்டாங்கன்னா விட்டிங்கன்னா ஆதாரங்களை கலைக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ சாட்சிகளையும் கலைக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் வெளியே விடக்கூடாது, ஸோ பர்மிஷன் தரக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் கோர்ட்டில் வந்து ஸ்டே வாங்கியிருக்காங்க. ஸோ அதனுடைய கருணை அடிப்படையில் தான், அதாவது இத்தனை மாதமாக இத்தனை வருஷமாக கோர்ட்டுக்கு சொன்னதுக்கு தகுந்த மாதிரி ஆப்போசிட்டில் எதுவுமே Myv3ads நிறுவனத்துலேருந்து செய்யலைங்க. ஸோ அவங்க பேசக்கூடாதுன்னாங்க, பேசலை. எந்த ஒரு விஷயமும் யார்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னாங்க, அதே மாதிரி சொல்லலை. ஸோ அந்த நன்னடத்தில் பார்த்தீங்கன்னா சில பர்மிஷன்ஸ் வந்து தளர்வு செஞ்சுருக்காங்க. ஸோ அந்த தளர்வுகள் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து ஒன்றாந்தேதியும் பதினஞ்சாம் தேதியும், அதாவது மாதத்திற்கு இருமுறை போய் க பக்கத்தில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனில் கையெழுத்து போடணும் அப்படின்ற ஒரு கோர்ட் ஆர்டர் வந்திருக்கு. ஸோ இப்போ லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டைம் போக தேவையில்லை, மாதத்துக்கு ஒரு நாள் போனால் போதும், அதுவும் முதல் தேதி ஒன்றாந்தேதி போய் கையெழுத்து போடணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ கூடிய சீக்கிரமே இந்த கேஸ் பார்த்தீங்கன்னா சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணி இந்த கேஸ் முடியறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சில பேர் சொல்கிறாங்க அஞ்சு வருஷம் ஆக போகுது, இந்த கேஸ் முடிய பத்து வருஷம் ஆக போகுது, இன்னும் சார்ஜ் ஷீட் கூட போடலை அப்படின்ற நிறைய வதந்திகள் நிறைய விஷயங்கள் போயிட்டு தான் இருக்குது. பட் யார் சொல்கிறதும் நம்மளுக்கு மைண்டுக்கு எடுத்துக்க வேண்டாம், அது சும்மா போட்டு திங்க் பண்ண வேண்டாம். அது வரும்போது கண்டிப்பாக வரும். அது மட்டும் இல்லாமல் இப்போது சில கேஸுங்க வந்து பார்த்திங்கன்னா சடனாக முடியக்கூடிய விஷயமும் இருக்குங்க. ஸோ சில கேஸுங்க வந்து பார்த்திங்கன்னா வருஷக்கணக்காக இழுத்துட்டும் போகும். அதை நிறைய நிறைய பேர் நான் பார்த்துருப்போம், நிறைய விஷயங்களையும் கேள்விப்பட்டிருப்போம். ஸோ அதே மாதிரி Myv3adsலேயும் நடக்கும் அப்படின்ற நம்புறது ஒரு முட்டாள்தனங்க. ஏன்னா சில விஷயங்கள் நம்ம நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு சீக்கிரமாக முடிஞ்சிருங்க. ஸோ Myv3adsும் அதே மாதிரி அந்த கேஸும் சீக்கிரம் முடியும்னு சொல்லி கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
ஸோ சில நிபந்தனைகள் வந்து எம்டி அவர்களுக்கு விதிக்கப்பட்டிருந்தாலும் சில தளர்வுகளும் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த தளர்வுகள் என்னென்னு சொல்லிட்டு அந்த ஆர்டர் காப்பியில் தெளிவாக கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி ஆப்போசிட் தரப்புலேருந்து பார்த்திங்கன்னா சாட்சியங்களை கலைச்சிட்டதாகவும் சில விஷயங்கள் வந்து அவருக்கு பர்மிஷன் கொடுத்தீங்கன்னா அது வேறு வகையில் போய் முடியும் அப்படின்ற ஒரு நோக்கத்துலேயும் வாதாடினதுனால அவருக்கு இந்த மாதிரி ஒரு இது கொடுத்துருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் கூடிய சீக்கிரம் அடுத்த ஹியரிங் வரப்போகுது. ஸோ அது டேட் வந்து சொல்ல போகிறாங்க. ஸோ அது எந்த மாதிரி ஹியரிங், எந்த கேஸ் மூவ் ஆகுது, எதை பற்றின மூவ் ஆகுதுன்னு சொல்லிட்டு நான் கூடிய சீக்கிரம் ஒரு டீட்டெயில் வீடியோ உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் வர எல்லாமே ஜஸ்ட்டு ஒரு இன்ஃபர்மேஷன் தாங்க. நீங்கள் அது பயனுள்ளதாகவும் எடுத்துக்கலாம், பயன் இல்லாததாகவும் எடுத்துக்கலாம். ஸோ அதை எடுத்துக்கிறவங்களை பொறுத்து இருக்குது. ஸோ யார் எது சொன்னாலும் அதில் கொஞ்சம் பாருங்கள், உங்களுக்கு ஓகேன்னு பிரச்சனை எடுத்துக்கோங்க, இல்லைனா ஜஸ்ட் அதை ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. நீங்கள் சொல்கிற எல்லா விஷயத்தையும் நம்பணுன்ற அவசியம் கிடையாது. ஸோ கூடிய சீக்கிரம் நம்மளுடைய Myv three ads நிறுவனத்தின் கேஸ் அப்டேட் பற்றி உங்களுக்கு தெளிவாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.